நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. வாழ்வுக்கு வழியான மனமாற்றத்தை ஆண்டவர் பிற இனத்தவருக்கு கொடுத்தார் என்பதை உணர நமக்கு அழைப்பு விடுக்கிற இறை வார்த்தைகளை இன்று சிந்திக்கும் சிறப்பான நாளில் திருப்பாடல் 42 நமக்கு காட்டுகிற அடையாளம், உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது என்கிற இந்த வார்த்தைகள் நம்மை உண்மையாகவே ஆண்டவர் மேல் ஆர்வமும் ஆண்டவருடைய காரியத்தில் தாகமும் கொண்டிருக்க செய்கிறது. இது இந்த நற்கருணை பிரசனத்திற்கு முன்பாக ஒவ்வொரு நாளும் அமர்ந்து தியானிக்கிற அன்பு பிள்ளைகள், நீங்கள் ஆண்டவர் மீது தாகத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகள், கண்டிப்பாக இதோ வாழ்வு தருகிற தண்ணீரை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதி மாறாத ஆண்டவர் இன்று உங்களுக்கு வார்த்தை என்கிற நிறைவான ஜீவ தண்ணீரை தந்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார்.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
கூடிய அடையாளமாக இந்த திருப்பாடல் வரிகள் நம்முடைய ஏக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு காரியமாக இருப்பதை பார்க்கிறோம். நாமும் இன்றைக்கு இந்த தெய்வத்திற்கு முன்பாக நான் போய் நிற்கப் போகிறேன் என்று உணர்ந்து அந்த ஆசையை உள்ளத்திலே வைத்து கடவுளுக்காக ஓடி சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் கருத்தாய் இருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் நிறைவாய் ஆசிர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தோடு நாம் ஆண்டவரை புகழ்வோம்.
உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது.
அன்பே உருவான இறைவா, உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் என்கிற இந்த வார்த்தைகளை இன்று நாங்களும் ஜெபமாக மாற்றுகிறோம். எங்கள் வாழ்வின் எல்லா தலங்களிலும் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், வேதனைகள், வலிகள் அத்தனைக்கு மத்தியிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு துணை இருக்கிறார் என்று நம்பியிருக்கிற நாங்கள் எங்களுடைய இந்த உலக ஓட்டத்திலே நாங்கள் எதை நம்பி வாழ்வது என்பதை அறிந்து கொள்ள, எது உண்மை, எது ஒளி, எது நிறைவு என்பதை அறிந்து கொள்ள நீரே உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பி எங்களை வழிநடத்திட இதோ இந்த நேரம் மன்றாடுகிறோம். ஆண்டவர் தாமே குழம்பிய நிலையிலிருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசிர்வதித்து அவர்களுடைய எல்லா குழப்பத்திலிருந்தும் அவர்களை விடுவித்து பாதுகாத்தருளும். உயிருள்ள இறைவன் மீது இவர்கள் கொண்டிருக்கிற தாகம் இவர்களை நிறைவாய் வழிநடத்துவதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.